கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த காரமடை அருகே உள்ள சிக்காரம்பாளையம் கிராமத்தில் காரமடை ரோட்டரி சங்கம் சார்பில் பசுமை வனம் என்ற தலைப்பில் சுமார் 6000 மரக்கன்றுகள் ஒரே இடத்தில் நடக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. சிக்காரம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானசேகரன் தலைமையில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj மற்றும் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் காரமடை ரோட்டரி சங்கம் நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு சுமார் 6000 மரக்கன்றுகளை ஒரே நேரத்தில் நடவு செய்தனர். வேம்பு, அரசன், புங்கன், பூவரசன் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட பாரம்பரிய மர வகைகளை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் நடவு செய்யப்பட்டது. சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் முயற்சியாக பசுமை வனம் என்ற பெயரில் இந்த மர நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக ரோட்டரி சங்கத்தினர் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj, rotary மாவட்ட ஆளுநர் சுரேஷ்குமார், வனக்கல்லூரி முதல்வர் பாலசுப்பிரமணியன், காரமடை ரோட்டரி சங்க தலைவர் சோமசுந்தரம், செயலாளர் சரவணகுமார், பொருளாளர் கங்கா பழனிசாமி, காரமடை வனச்சரக அலுவலர் ரஞ்சித், மாவட்ட ஆளுநர் தேர்வு தனசேகர், மாவட்ட ஆளுநர் பூபதி, மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெயராமன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தராம், பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தராஜ், உதவி ஆளுநர்கள் வேணு சங்கர், மகேஷ், பட்டய தலைவர் சிவசதீஷ்குமார், முன்னாள் தலைவர் விஜய் பிரபு உள்ளிட்ட காரமடை, சிறுமுகை, மேட்டுப்பாளையம் ஆகிய ரோட்டரி சங்க நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மரம் நடுவதற்கான முதல் தொகையாக ரூபாய் 5 லட்சத்திற்கான தொகையை ஸ்ரீ ப்ளூ மெட்டல்ஸ் உரிமையாளர் சரண்யா சாமுண்டீஸ்வரி வழங்கினார்.